Praise Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவரையும் இன்று சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். ஒரு பாடலை பாடி தேவனுடைய வார்த்தைக்கு நேராக நாம் கடந்து செல்லலாம். இயேசு என்ற திருநாமத்திற்கு எப்போதுமே மிக ஸ்தோத்திரம். இயேசு என்ற திருநாமத்திற்கு எப்போதுமே மிக ஸ்தோத்திரம். வானிலும் பூவிலும் மேலான நாமம், வல்லமையுள்ள நாமமது, தூயர் சொல்லி துதித்திடும் நாமமது, தூயர் சொல்லி துதித்திடும் நாமமது. இயேசு என்ற திருநாமத்திற்கு எப்போதுமே மிக ஸ்தோத்திரம். வேதாளம் பாதாளம் யாவையும் ஜெயித்த வீரமுள்ள திருநாமமது. வேதாளம் பாதாளம் யாவையும் ஜெயித்த வீரமுள்ள திரு நாமமது. நாமும் வென்றிடுவோம் இந்த நாமத்திலே, நாமும் வென்றிடுவோம் இந்த நாமத்திலே. இயேசு என்ற திருநாமத்திற்கு எப்போதுமே மிக ஸ்தோத்திரம். பாவத்திலே மாளும் பாவியை மீட்க பாவினில் வந்த மெய் நாமமது, பரலோகத்தில் சேர்க்கும் நாமமது, பரலோகத்தில் சேர்க்கும் நாமமது. இயேசு என்ற திருநாமத்திற்கு எப்போதுமே மிக ஸ்தோத்திரம். உத்தம பக்தர்கள் போற்றி துதித்திடும் உன்னத தேவனின் நாமமது, உலகெங்கும் ஜோலித்திடும் நாமமது, உலகெங்கும் ஜோலித்திடும் நாமமது. இயேசு என்ற திருநாமத்திற்கு எப்போதுமே மிக ஸ்தோத்திரம். சஞ்சலம் வருத்தம் சோதனை நேரத்தில் தாங்கி நடத்திடும் நாமமது. சஞ்சலம் வருத்தம் சோதனை நேரத்தில் தாங்கி நடத்திடும் நாமமது. தடை முற்றும் அகற்றிடும் நாமமது, தடை முற்றும் அகற்றிடும் நாமமது. இயேசு என்ற திருநாமத்திற்கு எப்போதுமே மிக ஸ்தோத்திரம்.
அன்புள்ள தகப்பனே, இந்த நாளிலேயும் உங்களுடைய நாமத்தை அறிவதற்கு எங்களுக்கு கொடுத்த பாக்கியத்திற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து என்கிற உன்னதமான உமது நாமத்தை அறியாவிட்டால் இந்த உலகத்தின் போராட்டங்களிலே நாங்கள் சிக்கி தவித்து மாண்டு போயிருப்போம். ஆண்டவரே, எங்களை இம்மட்டுமாய் நடத்தி வந்த தெய்வமே, உமக்கு கோடானு கோடி நன்றி அப்பா. உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். எங்கள் ஆத்துமா வாழ்வது போல் எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகித்திருக்க, ஆத்துமா அறிவில்லாமல் இருப்பது நல்லதல்ல என்று சொல்லியிருக்கிறீர். ஒவ்வொருவருடைய ஆத்தும ஆண்டவரே அப்பா அந்த காரியத்திலே ஆண்டவரே ஆத்துமாவிலே வாழ்ந்து சுகித்திருக்க ஆண்டவரே பற்றுதலாய் உம்மை பற்றி கொண்டிருக்க, உம்முடைய வார்த்தைகளை பற்றி கொண்டிருக்க கிருபை தருவீராக. இப்பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதி குருடாக்கி வைத்திருக்கிற அந்த குருட்டு கண்களை அகற்றி போடுவீராக. எங்கள் வாழ்வின் ஒவ்வொரு பகுதியும் ஜெயமுள்ளதாய் மாற்றி தாரும். எங்களோடு தங்கிரும் இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென், ஆமென். இந்த நாள் நாம் எல்லாரும் ஞாயிற்றுக்கிழமை ஓய்வு நாள், பரிசுத்த ஆராதனைக்கு நாம் கிளம்பி கொண்டு இருக்கலாம். இந்த நாளிலே நம்மோடு தேவன் பேசுகிற ஒரு வார்த்தை, நின்று கொண்டு இரு என்று ஆண்டவர் நம்மோடு கூட சொல்லுகிறார். எதற்கு நின்று கொண்டு இரு? என்னுடைய யுத்தத்தை பார்க்க நின்று கொண்டு இரு. இன்றைக்கு ஆவிக்குரிய வாழ்க்கையில் நாம் ஒவ்வொரு நாளும் ஜெயித்து ஜெயித்து முடிவு பரியந்தம் ஜெயமுள்ளவர்களாக இருக்கும்போது தான் பரலோக ராஜ்யத்திலே தேவன் நமக்கு பங்கு கொடுப்பார். அப்போ இன்றைக்கு கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, நீ நின்று கொண்டு இரு, நானே தேவன் என்பதை நீ அறியும்படிக்கு. யாத்திராகமம் 14:13-14 சொல்லப்பட்டிருக்கிறது. அப்பொழுது மோசே ஜனங்களை நோக்கி, பயப்படாதிருங்கள், நீங்கள் நின்று கொண்டு இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை பாருங்கள். இன்றைக்கு நீங்கள் காண்கிற எகிப்தியரை இனி என்றைக்கும் காண மாட்டீர்கள். கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள் என்றான். இன்றைக்கி நம்ம வாழ்க்கையில் எடுத்து பார்க்கும்போது தேசம், நம்முடைய இந்தியா தேசம், உலக நாடுகள் எல்லா பகுதிகளையும் பார்த்தோம்னா பலவிதமான யுத்தங்கள். சில பேர் நம்ம ஆவிக்குரிய பிள்ளைகள் நம்ம அந்த யுத்தத்தை அறிந்து கொள்ளுகிறோம், ஜெயம் பெறுகிறோம். அவரை நாம் துதிக்கிறது மூலம், இல்லைன்னா தேவனுடைய வாக்குத்தத்தத்தை விசுவாசித்து அதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி என்னை ஒப்பு கொடுத்து, நீங்கள் உங்களை ஒப்பு கொடுத்து ஜெயம் பெற்றவர்களாக இருக்கலாம். ஆனால் பலரும் பல காரியங்களை இன்னைக்கு சிக்குண்டு தேசம் முழுவதும் உலக நாடுகள் முழுவதும் எவ்வளோ வேலையில்லாத திண்டாட்டங்கள், பஞ்சங்கள், பசிகள், கடன் சுமைகள், எவ்வளவோ அந்தரங்கமாக சிக்கிக்கொண்டு நிர்பந்தத்தின் நிமித்தம் பாவங்களிலே சிக்கிக்கொண்டு வெளிவர முடியாத நிலைமையில வாடி தவிக்கிற பிள்ளைகள் எல்லோரையும் நம்ம கூர்ந்து பார்த்தா நிச்சயமாக பார்க்க முடியும். தேசத்தின் பல பகுதிகளில் ஆண்டவருடைய வார்த்தை இந்த சத்தம் கேட்கிற நமக்கு என்ன சொல்லுகிறது? நீங்கள் பயப்படாமல் நின்று கொண்டிருங்க, நான் உங்களுக்கு செய்கிற ரட்சிப்பை பாருங்கள், மீட்பை பாருங்கள், தெய்வீக சுகத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளுவீர்கள். கலங்கி தவிக்கிற உங்களை கலங்குகிற அந்த எகிப்தினை இனி என்றைக்கும் காண மாட்டீர்கள். ஒருவேளை ஆலயத்திற்கு போகும்போது உங்களால் மகிழ்ச்சியாக போக முடியலையா? துக்கத்தோடு நீங்கள் போகிறீங்களா? ஆனால் இன்றைக்கு நாம் எதற்காக ஆலயத்திற்கு போகிறோம்? கர்த்தர் நமக்கு செய்த எல்லா உபகாரங்களையும் நினைத்து ஆண்டவருடைய சமூகத்தில் நமக்கு இன்றைக்கு போகிற அளவுக்கு நல்ல சுகபலத்தை கொடுத்து, வசதிகளை கொடுத்து, யாரோ ஒரு சிலர் துணையை கொடுத்து, நம்ம நடந்து போகிறதுக்கோ இல்லை பஸ் பிடிச்சு போகிறதுக்கோ எல்லாத்துக்கும் நமக்கு உதவி செஞ்சுருக்கிறாரே. நம்ம என்ன செய்யணும்? நமக்கு தேவன் கொடுத்த, உங்களுக்கு தேவன் கொடுத்த உங்கள் குடும்பத்தினரோடு கூட தேவனுடைய ஆலயத்திற்கு போகிறது ஒரு பெரிய பாக்கியம். ஏன்னா பார்வோனுடைய தந்திரம் இன்னைக்கு அநேகருடைய குடும்பத்திலே உண்டு. ஆரம்ப நாட்களிலே நான் கர்த்தருக்குள்ளாக வைராக்கியமாய் வந்த நாட்களிலே என்னுடைய ஹஸ்பண்ட் சொல்வாங்க, நீ மட்டும் போயிட்டு வா, நான் வர முடியாது என்று சொல்லி. எனக்கு அது மிக சந்தோஷமாக இருந்துச்சு. அட்லீஸ்ட் நானும் என்னுடைய பிள்ளைகள் போகிறோம் அப்படின்னு நான் ரொம்ப சந்தோஷமாக இருந்தேன். ஆனால் நம்ம எந்த இடத்துலையுமே இருந்தாலும் கூட, என்னதான் செய்தாலும் கூட, ஒரு குடும்பத்தோடு இணைந்து ஊழியங்களை செஞ்சாலும் வேறு எதுனாலும் அதில் ஒரு மதிப்பு இருக்குது என்பதை கண்டு கொண்டு, அதுக்கு பிறகு நான் நினச்சேன், இவங்களை இப்படியே விட்டுறக்கூடாது, எப்படியாவது நாம் போகிற ஆவிக்குரிய சபைக்கு கூட்டிகிட்டு போகணும்னு சொல்லி அதிகமாய் ஜெபிச்சு, என்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் நிறைய சொல்லுவாங்க, அவ்வளவும் செஞ்சு முடிச்சுட்டு நாங்கள் குடும்பமாக தேவனுடைய ஆலயத்திற்கு நாங்கள் கடந்து சென்றோம். ஏஜி சர்ச்சுக்கு நாங்கள் கடந்து சென்றோம் பல வருடங்கள். அப்படி இருக்கும்போது ஒரு மிகுந்த ஒரு முழுமையான மனநிறைவு எனக்குள்ளே இருந்துச்சு. அது மாதிரி இன்றைக்கு ஒருவேளை நீங்கள் எந்த எகிப்தியனை கண்டு பயப்படுறீங்களா? உங்களுடைய சூழ்நிலைகள் தொடர்த்திக்கிட்டே வர பல சூழ்நிலைகளை பார்க்குறீங்களா? குடும்பமாக இயேசு கிறிஸ்து என்கிற அடைக்கலத்துக்குள்ளாக வந்துடணும். சபை என்கிற அடைக்கல பட்டணத்திற்குள்ளாக வந்துடணும். ஆண்டவர் அந்த ஊழியக்காரர்களுக்காக நாம் ஜெபித்து ஆலயத்திற்கு போகும்போது அந்த ஊழியர்களுடைய உள்ளத்தில் கர்த்தர் பேசுவார். ஒரு நல்ல மேய்ப்பனுக்குரிய எல்லா கிருபைகளை அவர்களுக்கு கொடுத்து அவர்கள் மூலமாக நம் குடும்பத்தை அவர்கள் பிரத்யேகமாக நேசித்து பிரத்யேகமான ஆலோசனைகளை கொடுப்பதை நாம் அறிய முடியும். எல்லாருடைய கண்கள் திறக்கப்பட வேண்டும். ஒருவேளை குடும்பத்தில் 4 பேர் 5 பேர் இருக்கலாம். அந்த 5 பேருடைய இருதயங்களும் நல்ல நிலத்தை போல இருந்தால் அந்த நிலத்தில் விழப்பட்ட அந்த விதை என்கிற வசனம் தான் 1, 30, 60, 100 பலன் கொடுக்க முடியும். இன்றைக்கு அதற்கு தான் நம்ம போகிறோம். எதை நான் பெற்றுக்கொள்ள, அந்த போவாசுடைய வயல் நிலத்தில் ரூத்து போய் அந்த கதிர்களை பொறுக்கி கொண்டு வந்தது போல, தான் திருப்தியாக சாப்பிட்டு தன்னுடைய மாமிக்கு கொண்டு கொடுத்தது போல, இன்றைக்கு நாம் திருப்தி அடைந்து நம்முடைய குடும்பங்களிலே அதை கொண்டு செல்ல வேண்டும். அந்த சபையிலே நம்ம சபையிலே பெற்றுக்கொள்ளுகிற இந்த வார்த்தை என்கிற வெளிச்சம், தேவனுடைய சந்தோஷம், சமாதானம், ஆரோக்கியம், விசுவாசம், இவைகளை நம்மை சூழ இருக்கிற இருள் நிறைந்த பகுதியிலே கொண்டு செல்ல வேண்டும். அதற்கு நாம் இன்றைக்கே நாம் ஆயத்தமடைந்து, அதிகாலையிலே ஆயத்தமடைந்து ஆலயத்திற்கு கடந்து செல்ல வேண்டும். இங்கே என்ன நடந்தது? ஏன் ஜனங்கள் பயப்பட்டார்கள்? யாத்திராகமம் 14:8-12 வசனங்கள். 8ஆம் வசனம், கர்த்தர் எகிப்தின் ராஜாவாகிய பார்வோனின் இருதயத்தை கடினப்படுத்தினார். அவன் இஸ்ரவேல் புத்திரரை பின்தொடர்ந்தான். இஸ்ரவேல் புத்திரர் பலத்த கையுடன் புறப்பட்டு போனார்கள். இதில் நம்ம வாசிக்கும்போது ஆண்டவர் ஒரு இருதயத்தை கடினப்படுத்துகிறார். சில நேரங்களில் நம்ம எல்லா குடும்பமாக இணைஞ்சு தேவனுக்குள்ளே இருந்தால், அவருக்காக ஊழியம் செய்தால் எப்படிலாம் இருக்கும் என்று நாம் நினைப்பது உண்டு. நம்ம நினைப்போம், ஊழியக்காரர்களுக்கு எந்த பிரச்சனை கிடையாது, அல்ல குடும்பம் ஒரு குட்டி பரலோகம் போல இருக்கும் என்றெல்லாம் நினைப்போம். ஆனால் ஒரு 4 பேர் இருக்கிற, 3 பேர் இருக்கிற ஒரு சின்ன குடும்பத்தையே நடத்துவதில் பல போராட்டங்களை நாம் சந்திக்க முடியுமானால், பல ஆயிரங்களை சந்திக்கிற அவர்களை குடும்பமாக வைத்து பல நூறு கணக்கான ஜனங்களை தங்களுடைய சபையிலே வைத்திருக்கிற பிள்ளைகள் எத்தனை மெம்பர்ஸ் அந்த இடத்துல இருப்பாங்க. அப்போ அவ்வளவு பேருக்காகவும் திறப்பில் நின்று கோதுமை மணியை போல தன்னை அழிய ஒப்பு கொடுத்து தன்னுடைய விசுவாச பிள்ளைகளுக்காகவே வாழ்ந்து கொண்டிருக்கிற சபையின் போதகர்கள், மேய்ப்பர்கள், அதுபோல சபையில இருந்து ஊழியம் செய்ய வேண்டும், நான் ஊழியத்திலே வளர்ச்சி பெற வேண்டும் என்று சபையோடு இணைந்து செய்கிற அப்போஸ்தலர்கள், சுவிசேஷகர்கள், தீர்க்கதரிசிகள், இப்படி நாம் பார்க்கும்போது எவ்வளவு தூரம் அவங்களுடைய வாழ்க்கையில் எதிரியான சாத்தான் அவளை தொடரும். நீங்கள் யோசித்து பாருங்க. ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுது, பார்வோனின் இருதயத்தை கர்த்தர் கடினப்படுத்தினார், அதனால்தான் இஸ்ரவேல் புத்திரரை பின்தொடர்ந்தான். அப்போ எகிப்தியர் என்ன செஞ்சாங்களாம்? இஸ்ரவேல் புத்திரர் பலத்த கையுடன் புறப்பட்டு போனார்கள். அவர்களை நடத்துறது கர்த்தருடைய கரம். சில நேரங்களில் கர்த்தர் நம்மை பாதங்களை அவர் தாங்கிக் கொள்ளுகிறத கூட நம்ம பார்க்க முடியும். ஏன்னா நம்மால் முடியாத, கடக்க முடியாத, நடக்க முடியாத பாதைகள் எல்லாம் அவர் கரத்தால் நம்மை தூக்கி சுமப்பதை பார்க்க முடியும். எத்தனை அன்பு நிறைந்த, வானாதி வானங்கள் கொள்ளாத மகிமை நிறைந்த தேவன் நம்முடைய தேவன். இந்த இடத்துல பார்க்கும்போது எகிப்தியர் என்ன செய்தார்கள்? பார்வோனுடைய சகல குதிரைகளோடும் ரதங்களோடும் சேனைகளோடும் அவர்களை தொடர்ந்து போய் சமுத்திர தண்டையிலே பாகால் செபோனுக்கு எதிரே இருக்கிற ஈரோத் என்னும் பள்ளத்தாக்கின் முன்னடியிலே பாளையம் இறங்கி இருக்கிற அவர்களை கிட்டினார்கள். இப்போ பார்வோன் கிட்ட வரும்போது இஸ்ரவேல் புத்திரர் என்ன செஞ்சாங்க? கண்களை நோக்கி பார்த்து கர்த்தரை நோக்கி கதறினார்கள். அதோடு அவங்க அதை மட்டும் செய்யல, அவங்க என்ன செஞ்சாங்க?
அன்றியும் அவர்கள் என்ன செஞ்சாங்க, மோசேயை நோக்கி பயங்கரமாக திட்ட ஆரம்பித்தாங்க. இன்றைக்கி நம்ம குடும்பங்களை இப்படி சம்பவிப்பது உண்டு. குடும்ப ஜெபத்தில் நல்லா சேர்ந்து குடும்பமாக ஜெபம் பண்ணுவாங்க. சில பேர் ஆலயத்திற்கெல்லாம் வெளிப்பிரகாரமாக எல்லா வாரம் போயிடுவாங்க, தசமாக கொடுத்துருவாங்க, காணிக்கைகள் கொடுத்துருவாங்க, எல்லாம் பண்ணிடுவாங்க. ஆனால் வீட்டில் வந்து அந்த பிரச்சனைகளை குறித்து அதை நெகட்டிவாக பேசி, எதிர்மறையாக பேசி பிசாசுக்கு வழி திறந்து கொடுக்கறத நம்ம பார்க்க முடியும். இங்கே அப்படிதான் இவர்கள் நெருக்கப்பட்டவுடனே தேவனை கூப்பிட அவங்களுக்கு தெரிஞ்சிச்சு. ஆனால் மோசேயை நோக்கி பயங்கரமாக திட்டுறாங்க, சொல்கிறாங்க, எகிப்திலே பிரேத குழிகள் இல்லை என்றா வனாந்திரத்திலே சாகும்படிக்கு எங்களை கொண்டு வந்தீர். எப்பவுமே கடந்த காலத்தில் தேவன் செய்த நன்மைகளை நினைக்கலாம், விட்டு வந்த எகிப்தை நினைக்கவே கூடாது. யாராக இருந்தாலும் விட்டு வந்த வாழ்க்கை கடந்தது கடந்து முடிச்சிருச்சு. அந்த காலங்கள், அந்த அவமானங்கள், அந்த நிந்தனைகள், அதன் மூலம் வந்த தோல்விகள், ஜெயமில்லாத ஒரு தலை குனிந்த வாழ்க்கை எல்லாம் முடிஞ்சு போயிடுச்சு. ஒவ்வொரு நாளும் நமக்கு ஒரு புதிய தருணம் தேவன் தருகிறார். அவரை போலவே நாம் மாற ஒரு புதிய தருணத்தை கொடுக்கிறார். இந்த இடத்துல நாம் வாசிக்கிறோம், இங்கே எதற்கு கொண்டு வந்தீர், அங்கே இருந்தால் கூட ஏதோ சாப்பிட்டு செத்துருப்போம் என்று சொல்லி அவர்கள் சொல்லுகிறத பார்க்கும்போது மோசேக்கு எவ்வளோ வருத்தமாக இருக்கும், கர்த்தருக்கு எவ்வளோ வருத்தமாக இருந்திருக்கும். ஏன்னா மோசேயை வழி நடத்தினது ஆண்டவர் தானே. அப்படிதான் தேவ ஊழியர்களை, சபையை, ஒரு ஊழியத்தை செய்கிற பிள்ளைகளை, ஒரு குடும்ப தலைவர் தேவனுக்கு பயந்து இருக்கும்போது அவர்களை தேவ ஆவியானவர் நடத்தி கொண்டு அவர் செல்லுகிறார். இப்போ இன்றைக்கு அவர்களுக்கு விரோதமாக முறுமுறுக்கிறது நமக்கு அது நல்லதில்லை. நம்ம தேசத்தின் தலைவர்களுக்காக, ராஜாக்கள், பிரபுக்கள், அதிகாரிகள், பிரசிடென்ட்ஸு, இவங்களுக்கெல்லாம் நம்ம ஜெபிக்கும் போது கூட நாம் அவர்களை தேவன் செம்மையான பாதையிலே நடத்த வேண்டும் என்று ஜெபிக்கணும். அவர்களுக்கு தேவையான ஞானம், ஆலோசனைகள், அவர்களுக்கு எதிரியான சாத்தான் கொடுக்கிற உபத்திரவங்கள், பயமுறுத்துதல்கள், இதன் நடுவிலே அவர்கள் தேசத்தின் ஜனங்களுக்கு நன்மை செய்கிறவர்களாய் மேலு வட்டாரத்திலிருந்து கீழே இருக்கிற ஜனங்கள் வரைக்கும் கரிசனையோடு அவர்களை பார்க்கவும், நாட்டு நலன் கருதி நடக்கவும் அவங்களுக்காக நம்ம தான் ஜெபிக்கணும். ஒவ்வொரு நாளும் நாம் ஜெபிக்கிறோம். கர்த்தர் அந்த ஜெபத்தை கேட்கிறார். யாத்திராகமம் 14 முதல் 10 வசனங்களில கூட நம்ம வாசிக்கும் போது ஆண்டவர் மோசேயை நோக்கி எல்லாம் அருமையாய் வழி நடத்தி கொண்டு வருகிறார். அந்த இடத்துல ஆண்டவர் சொல்றார், நான் தான் பார்வோனுடைய இருதயத்தை கடினப்படுத்தினேன், நானே கர்த்தர் என்பதை எகிப்தியர் அறியணும், அதனால் பார்வோனாலும் அவருடைய எல்லா இராணுவத்தாலும் மகிமைப்படுவேன் என்றார். அவர்கள் அப்படியே செய்தார்கள். இப்போ இன்னைக்கு இதுதான் நடக்கிறது. நம்மளை தொடர்ந்து வருகிறாங்களா? நம்ம தலை சாய்க்க மனுஷகுமாரனுக்கு ஒரு இடமில்லை என்று சொன்னவர் நமக்கு நீ போய் சுதந்திரி, மலைநாட்டை சுதந்திரி, நீ வடக்கு தெற்கு கிழக்கு மேற்காய் நீ நடந்து போய் அத்தனை சுதந்திரின்னு சொல்கிறாரு. ஆனால் எல்லாத்துக்கும் ஒரு தடையாய் நிற்குது சில இருளின் கிரியைகள். எல்லையை காவல் காக்கிற அநேக காரியங்கள், இருளின் கிரியைகள் நின்று கொண்டு அவைகள் என்ன செய்து இம்மட்டும் வா, இனிமே வரக்கூடாது, இது என்னுடைய பார்டர், என்னுடைய எல்லை, என்னுடைய எல்லைன்னு சொல்லி சில எல்லைகளை போட்டு மனுஷர்களால் அங்கே வைக்கப்படுகிறது. அப்போ தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, ஆண்டவராகிய நான் தான் இருதயத்தை கடினப்படுத்துகிறேன், இன்னும் அவர்கள் வந்து என்னை அறிந்து கொள்ளாமல் இருக்கும்படிக்கு. ஆனால் அவருடைய நம்பிக்கைகளெல்லாம் அற்று போய் நான் ஒருவரே கர்த்தர் என்பதை சீக்கிரத்திலே உன்னுடைய வாழ்க்கையில நிரூபிப்பேன் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. அப்போ அப்படி இருதயம் கடினப்பட்டதுனால தான் இந்த பார்வோன் தன் ரதத்தை பூட்டி தன் ஜனங்களை கூட்டிக் கொண்டு பிரதானமான 600 ரதம், குதிரை, எகிப்தில் உள்ள மற்ற ரதங்கள் எல்லாவற்றிற்கும் அதிபதிகளான வீரர் எல்லாத்தையும் கூட்டிகிட்டு போகிறான். அப்படி போகும்போது பார்த்தீங்கன்னா அப்போதான் இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் பயந்து நடுங்கி ஆண்டவரை நோக்கி கூப்பிட்டார்கள். அதே சமயம் ஒரு மிஸ்டேக் பண்ணாங்க, மோசேக்கு விரோதமாய் பேசினாங்க, கர்த்தருடைய வழி நடத்துதலுக்கு விரோதமாய் முறுமுறுத்தாங்க. நம்ம கூட சில நேரத்தில் அப்படி, உங்களிலே சிலர் ஒருவேளை அப்படி இருக்கலாம், நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா அந்த அளவுக்கு பல காரியங்களை தேவன் கற்றுக் கொடுத்தார். கடந்து போன காலங்களின் சில காரியங்களை நினைத்து மனம் வருத்தப்படும் போதெல்லாம் பிசாசு என்னை மேற்கொண்டதை நான் பார்த்தேன். அவனுக்கு ஒரு நாளில் அதிகாலை பொழுதுல மட்டும் நீங்கள் சரியாக தேவனோட இருந்துச்சா போதும், அவனுக்கு பைத்தியமே பிடிச்சிரும். இல்லைன்னா நமக்கு பைத்தியம் பிடிக்க வச்சிருவான். அப்படிப்பட்ட ஒரு பொல்லாத பிசாசு நிறைந்து காணப்படுகிறான். ஆனால் அது நடுவிலே தேவ பிள்ளைகள் நாம் இணைந்து தனித்தனியே, ஒருவேளை தனியாக தான் இருக்கிறவங்க ஆவியானவரோடு இணைந்துடலாம். எனக்கு ஆவியானவர் நல்ல துணையாக இருக்கிறார். அவர் மட்டுமே நிரந்தரமாக நித்தியமாக என்னோடு இருக்கிறார். அவருக்கு தெரியும், இந்த ஒவ்வொரு ஃபீலிங் அவருக்கு தெரியும். நான் எப்போ பயப்படுவேன், கவலைப்படுவேன், சோர்ந்து போயிடுவேன், எப்போ நான் பசியாக இருப்பேன், தாகமாக இருப்பேன், டயர்டாயிருவேன், எல்லாமே ஆவியானவருக்கு தெரியும். ஆவியானவரோடு இணைந்து வாழ்கிற ஒரு வாழ்க்கை மிகவும் அற்புதமானது. ஒருவேளை அந்த அனுபவம் இல்லாதவர்கள் என்ன செய்ய முடியும்? அவர்களுக்காக நாம் ஜெபிக்க வேண்டும். அப்படிப்பட்டவர்களை உற்சாகப்படுத்த வேண்டும். தொற்காள் அப்படிதான் தன்னை போல விதவையாக இருந்த அநேகருக்கு நன்மை செய்து அவர்களை உற்சாகப்படுத்தி வைத்திருந்தார். இதுதான் இன்றைக்கு நாம் செய்ய வேண்டிய ஒரு காரியம். இன்றைக்கு அநேகர் உற்சாகத்தை இழந்து குடும்பங்களினுடைய தரித்திர நிலைமை, குடும்பங்களிலே ரட்சிக்கப்படாதவர்களால் போராட்டங்கள், வாலிப பிள்ளைகள் மூலம் வேதனைகள். எத்தனை வாலிப பிள்ளைகள் காலேஜ் போகிறதுக்குள்ள அம்மாவை அப்படியே நசுக்கி எடுத்தது போல வேதனை கொடுக்குறாங்க. அதை கொடு, இதை கொடு, இதை பண்ணு, அதை பண்ணு என்று சொல்லும்போது ஒரு தகப்பன் இல்லாத விதத்தில் தாய் ஏதோ கொஞ்சத்தை வைத்து வளர்க்கும்போது அவங்க எவ்வளோ கஷ்டப்படுவாங்க. அதே மாதிரி தான் எத்தனையோ தகப்பன்மார் தன்னுடைய பிள்ளைகள் மூலமாக நெருக்கப்பட்டு வாழ்ந்து கொண்டு இருக்கிறாங்க. அநேகர் அவங்களுக்கு எதுவுமே வாங்கி கொள்ள மாட்டாங்க. எல்லாமே தன் பிள்ளைகள், தன்னுடைய மனைவி என்று வாங்கி கொடுக்கிற நல்ல சகோதரர்களும் இந்த உலகத்திலே உண்டு. அப்போ இன்றைக்கு தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, உன்னால் முடியலன்னா நின்றுரு, அந்த இடத்துல நின்றுன்னு சொல்லியிருக்காரு. இப்போ இந்த பார்வோன் ரதங்களும் குதிரைகளும் எல்லாம் வரும்போது பார்த்தீங்கன்னா அவன் ஆக்ரோஷம் எப்படி வந்திருப்பான், எங்களுக்கு வேலை செய்யாமல் இவங்க விடுதலையோடு ஆராதிக்க போகிறாங்களா, அது எப்படி விட்டுலாம் அப்படின்னு சொல்லி தடுத்து நிறுத்தும் போது அவனுடைய அந்த ஃபோர்ஸ் எப்படி இருந்திருக்கும் பாருங்க. அதன் நடுவில் பயந்து நடுங்கி ஒருவேளை அந்த இடத்துல ஸ்டாப் ஆகியிருப்பாங்க. ஆனால் ஸ்டாப் ஆனதுனால ஆண்டவர் வந்து அவங்கள விட்டுருவாரா? இல்லை. எதிரிகளின் கரத்தில் விட்டு கொடுக்கிற தேவன் நம்முடைய தேவன் அல்லவே அல்ல. ஒருவேளை அந்த எட்ஜ் நம்ம நெருங்கிட்டோம், ரொம்ப கிட்டே வந்துட்டோம், அவ்வளோதான் அப்படின்னு நினைக்கும் போது கண்களை மூடிட்டு அப்படியே நின்று கொண்டிரு, நான் என்ன செய்கிறேன் நீ கொஞ்சம் பாரு. மோசேக்கு பார்த்தீங்களா விசுவாசம், நல்ல விசுவாசம். ஆண்டவர் கோல் எடுத்து நீட்டுனா நீட்டுவார், எடு அப்படின்னு சொன்னால் எடுத்துருவார். வானத்துக்கு நேராக நீட்டுனா நீட்டுவார், பூமியில அடினா அடிப்பார். அவ்வளோ விசுவாசம். என்ன நடக்கும் ஏது நடக்கும் ஒரு வார்த்தை கேட்டதே கிடையாது. கர்த்தரை அவ்வளவுக்கு அவ்வளவு 100க்கு 100% நம்பினார் மோசே. அதே போல நாமும் நம்புவோம், கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில பெரிய காரியம் செய்வார். இன்னைக்கு எந்த எகிப்தினை கண்டு பயந்து வாலி பிள்ளைகள், ஐயோ நான் இன்னைக்கு லீவு தப்பிச்சிட்டேன், நாளைக்கு நான் போனா அப்படின்னு நினச்சி பயந்துட்டு இருக்கீங்களா? இன்று நீங்கள் கண்ட எகிப்தினை இனி காண்பதே இல்லை என்று கர்த்தர் சொல்லி இருக்கிறார். ஒரு சில காலம் உங்களுக்கு டீச்சிங்காக இருந்திருக்கலாம். இனி வருகிற காலங்களில் எப்படி ஒரு மனிதனை வந்து ஃபேஸ் பண்ணுகிறது, ஒரு சூழ்நிலையில் எப்படி தைரியமாக நிற்கிறது, ஒரு பிசாசை எப்படி எதிர்த்து நிற்கிறது, வியாதியின் நேரத்தில் எப்படி ஞானமாய் செயல்படுகிறது என்றெல்லாம் கர்த்தர் உங்களுக்கு அனுமதி கொடுக்க சில காரியங்களை ஒருவேளை அனுமதித்திருப்பார். எதிரியா நீ போ போ, என் பிள்ளையை நான் பார்த்துக்குவேன்ற மாதிரி அனுமதித்திருப்பார். யோபு பார்த்தீங்களா, எத்தனை காலங்கள் அவர் சோதனைக்கு உட்படுத்தினார். ஆனால் அவருடைய இருதயம் எப்படி பதை பதைத்திருக்கும், எந்தாசன் எந்தாசன். அப்போ அவருக்கு அவர் மகன் அவர் மகள் அப்படின்னு சொல்றதுல அவ்வளவு பெரிய ஒரு இன்பம். இன்றைக்கும் கூட நம்ம இங்கே இருக்கிறோம், தேவன் எங்கேயோ வானத்தில் இருக்கிறார் அப்படி நம்ம நினைக்காம நம்ம கூடயே ஆண்டவர் இருக்கிறார், அருகாமையில் இருக்கிறார். நம்ம உதறி தள்ளும்போது வேதனையோடு அந்த இருதய கதவுக்கு வெளியே நின்று கதவை தட்டி கொண்டே இருக்கிறார். அந்த தேவனுடைய அந்த முகம் சூம்பி போக, அது கரி கருத்து போகிறதுக்கு விடாத படிக்கு இயேசுவே என் உள்ளத்திலே வாரும் என்று சொல்லி அவரை அழைப்போம். அவரை இருதயத்திலே நாம் வைத்து கொள்ளுவோம். அவரை ஒன்றும் நம்ம செய்ய வேண்டாம். ஒருவேளை இன்றைக்கி நியூவாக புதுசாக நீங்கள் இன்றைக்கி தான் இயேசுவை கேட்குறீங்கன்னா ஆண்டவர்கிட்ட ஒன்று சொல்லுங்கள், இயேசுவே என் உள்ளத்தில் வாரும். இல்லைன்னா இன்னொன்று கூட செய்யலாம், டெஸ்ட்டு கூட பண்ணலாம். நீ தான் மெய்தேவனான என்னோட பேசும், உங்களோட கர்த்தர் பேசுவார். ஒரு காலத்திலே நான் கேட்ட, ஆண்டவரே நீங்கள் என் மேலே ரொம்ப அன்பாக இருக்கீங்க என்று நான் நம்புகிறேன். ஆனால் நான் நம்புகிறேன் அப்படிங்கிறத உங்களை நான் ரொம்ப நம்புகிறேன். நான் வாழ்க்கையின் பகுதிகள் கடினமாக இருக்குது, இந்த பாதையில் நான் போகணுன்னா என் மகளேன்னு சொல்லி ஒரு தடவை கூப்பிடுங்க. நான் உங்கள் அன்பு உண்மைன்னு நான் ஏற்றுக்கொள்வேன். நீங்கள் உண்மையாக என் மேலே அன்பாக இருக்கீங்கன்றதை புரிந்து கொள்வேன்னு சொல்லும்போது இயேசு என்னை மகளேன்னு சொல்லி கூப்பிட ஆரம்பித்தார். அந்த நாள் முதல் இன்னைக்கு வரைக்கும் என் மகளேன்னு கூப்பிடுகிற என் ஆண்டவருடைய சத்தத்தை நான் கேட்கிறேன். அதுபோல் உங்களையும் என் மகனேன்னு ஆண்டவர் கூப்பிடுவார், என் தாசனே என்று சொல்வார். ஒரு நாள் வரும்போது என் உத்தம ஊழியக்காரனே ஊழியக்காரியே என்று சொல்லி அழைத்து கொள்வார். அந்த நாள் வரைக்கும் ஆண்டவருடைய அன்பிலே பெருகுவோம், நின்று கொள்ளுவோம். முடியலன்னா நின்று கொள்ளுவோம். கர்த்தர் நமக்காக யாவையும் செய்து முடித்திருக்கிறதை நம் கண்கள் காணும். ஜெபம் பண்ணலாமா? எங்கள் பரலோக தேவன், இந்த சத்தம் கேட்ட தமது பிள்ளைகளை பிளஸ் பண்ணுங்க. ஒவ்வொருவருடைய உள்ளத்தின் ஆழத்தில் எவைகளை நினைத்து இன்னைக்கு பயந்து கலங்கி, ஒருவேளை ஆலயத்துக்கு போயிட்டு வந்து இந்த எகிப்தினை பார்த்தா என்று எதை பெரிதாய் நினைத்து வேதனையோடு இருக்காங்களோ, ஏசப்பா இன்று இந்த அதிகாலை பொழுத நீ கண்ட எகிப்தினை இன்று ஆராதனைக்கு நீ போயிட்டு திரும்பி வரும்போது காண மாட்டாய். அந்த எகிப்தியன், அந்த வியாதி, அந்த விக்கினம், அந்த வேதனைகள், சத்துருக்களுடைய போராட்டங்கள், அவர்களுடைய ஆயுதங்கள் எதையும் நீ காண மாட்டாய். நான் உனக்காக செய்து முடித்திருக்கிறதை உன் கண் காணும் என்று நீங்கள் பேசுறீங்கப்பா. இந்த நம்பிக்கையோடு உங்கள் பிள்ளைகள் ஆலயத்திற்கு குடும்பங்கள் குடும்பங்களாக கடந்து செல்ல, சோர்வு நீங்கி புதுபலன் அடைந்தவர்களாய் உம்முடைய நேசமுகத்தை தரிசித்து உம் சத்தத்தை கேட்டு உம்முடைய ஆவியானவரால் நிரப்பப்பட்டவர்களாய் இன்று மகிழ்ச்சியோடு வீடு திரும்ப தொடர்ந்து அந்த உற்சாகம், அந்த அக்கினி அவர்களை தொடர்ந்து இந்த நாள் முழுதும் உமக்காக அதிகமாய் உழைக்க சேவை செய்ய அவர்களுக்கு வாஞ்சையும் தாகத்தையும் கட்டவிழ்ப்பீராக. ஒவ்வொருவரை அணைத்து கொள்ளும் ஆசீர்வதியும் எங்களை சாட்சிகளாக நிறுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென்.